காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் ஏகனாபுரம் பகுதியிலுள்ள தனியார் திருமண மண்டப வளாகத்தில் ஏகனாபுரம் கிராம மக்கள், விவசாயிகள் மற்றும் போராட்டக் குழுவினரை நேரில் சந்தித்து ஆதரவு அளித்த தவெக தலைவர் நடிகர் விஜய் சந்தித்தார். நீங்க எதிர்க்கட்சியாக இருக்கும் போது எட்டி வழி சாலையை எதிர்த்தீர்கள், அதே தானே இங்கேயும். எதிர்க்கட்சியாக இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியாக இருக்கும் போது எதிர்ப்பா என ஆவேசமாக கேள்வி எழுப்பிய விஜய் அவர்கள். ஹரித்தாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் அமைக்கும் பணியில் தமிழ் அரசு எடுத்த அதே நிலைப்பாட்டினை தானே இந்த பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு இந்த அரசு எடுத்திருக்க வேண்டும். நீங்க எதிர்க்கட்சியாக இருக்கும் போது எட்டி வழி சாலையை எதிர்த்தீர்கள், அதே தானே இங்கேயும். எதிர்க்கட்சியாக இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியாக இருக்கும் போது எதிர்ப்பா என விஜய் ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். எனக்கு புரியவில்லை, உங்க நாடகத்தை எல்லாம் பார்த்து கொண்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். நீங்க உங்களோட வசதியிற்காக அவங்களோட நிக்கமா இருக்கிறதும், நாடகம் ஆடுறதும், நாட்கம் ஆடாமல் இருக்கிறதும் அது சரி நம்புகிற மாதிரியே நீங்க நாடகம் ஆடுவதில் தான் கில்லாடிகள் ஆச்சே என தமிழக திமுக அரசை விஜய் கடுமையாக சாடினார். வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றும், ஆனால் அந்த வளர்ச்சி என்ற பெயரில் நடக்கும் அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும். இனி உங்க வீட்டு பிள்ளையாக நானும் தவெக தோழர்களும் சட்டத்திற்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோடு நான் உறுதியாக நிற்பேன் என ஏகனாபுரம் கிராம மக்களிடையே விஜய் உருக்கமான பேச்சு. சென்னையின் இரண்டாவது புதிய விமான நிலையமாக காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஏகனாபுரம் உள்ளிட்ட 13 கிராமங்களை உள்ளடக்கி பரந்தூர் பசுமைவெளி விமான நிலையம் அமைக்கும் பணியை மத்திய மாநில அரசுகள் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் இத்திட்டத்தை எதிர்த்து ஏகனாபுரம் கிராம மக்கள் தொடர்ந்து 908வது நாளாக பலதரப்பட்ட போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அண்மையில் கட்சி தொடங்கிய நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டில் பரந்தூர் விமான நிலையத் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று தீர்மானமும் நிறைவேற்றப்பட்ட நிலையில் வேறு எந்த போராட்டத்தையும் தவெக மேற்கொள்ளவில்லை, தங்களை சந்திக்க வரவில்லை என ஏகனாபுரம் கிராம மக்கள் ஆதங்கம் தெரிவித்திருந்த நிலையில் இன்றைய தினம் விஜய் பரந்தூரில் பகுதியிலுள்ள தனியார் திருமண மண்டப வளாகத்தில் ஏகனாபுரம் கிராம மக்கள், விவசாயிகள் மற்றும் போராட்டக் குழுவினரை நேரில் சந்தித்து அவர்களிடம் உரையாற்றினார். அப்போது தவெக தலைவர் விஜய் உரையாற்றி பேசுகையில், பரந்தூர் போராட்டம் பற்றி ராகுல் என்ற சிறுவன் பேசிய பேச்சு எனது மனதை மிகவும் பாதிக்க செய்தது. உடனே உங்களை பார்க்க வேண்டும் என நான் முடிவெடுத்தேன். உங்க எல்லாரையும் பார்க்க வேண்டும், உங்க கூட நிற்க வேண்டும் என எனக்கு தோன்றியது. உங்க கூட நான் என்றைக்கும் துணை நிற்பேன். ஒவ்வொரு வீட்டிற்கு ரொம்ப முக்கியமானவர்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள், அதைபோல் தான் நம் நாட்டிற்கு மிகவும் முக்கியமானவர்கள் உங்கள மாதிரியான விவசாயிகள். ஆகையால் இந்த விவசாயிகளோட கால் அடி மண்ணை நான் தொட்டு கும்பிட்டு கொள்கிறேன். 90% விவசாய நிலங்கள், நீர்நிலைகளை அழித்து இந்த பரந்தூர் பசுமைவெளி விமான நிலையம் கொண்டு வர வேண்டுமா?
போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன், சின்ன பையன் பேசுனதை நான் கேட்டேன். நிப்பேன், நீ தொடர்ந்து நிப்பேன் சொல்லணும்னு தோணுச்சு.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான். அதே மாதிரி தான் நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு தான் வந்தேன். ஆனால் இந்த நிலவரம் பார்த்தா முடியாது போல் இருக்கு. சரி, ஓகே, உங்க எல்லாரையும் பார்த்ததுல
ஹலோ ஹலோ, கேக்குதா? விவசாயிகளின் கண்ணீரை துடைப்பேன் என்று கதிரேசன். கதிரேசன்.
என் பேர் சரஸ்வதி. நாங்கள் எடையார் பக்கத்துலேருந்து வரோம். இந்த பரந்தூர் ஏர்போர்ட் விஷயம் வந்து எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்தது. எங்களுக்கு அதை பற்றி யோசிச்சு யோசிச்சு எங்களுக்கு ஒரு கஷ்டமாகவே இருந்தது. எவ்வளோ பேட்டிங்க, எவ்வளோ வந்து ரிப்போர்ட்டு, எவ்வளோ வந்து எல்லாமே எவ்வளோ எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் வந்து நாங்கள் தகவல் கொடுக்குறோம் எல்லா ஒரு கட்சிக்காருக்குமே. இதை பற்றி எதுவுமே எங்களுக்கு தெரியல தெரியல. இதை பற்றி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. இன்னைக்கு எங்கள் அண்ணன் விஜய் அண்ணன் களத்தில் வந்து இறங்கியிருக்காரு. எங்கள் விஜய் அண்ணன் மேலே எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அவரை நாங்கள் ரொம்ப நம்புகிறோம். எங்கள் ஊர், எங்கள் சொந்த ஊர் எங்ககிட்டயே ஒப்படைப்பார்னு எங்களுக்கு நம்பிக்கை ரொம்ப முழுமையாக இருக்குது. எங்கள் விஜய் அண்ணாவை நாங்கள் ரொம்ப நம்புகிறோம். எங்கள் விஜய் அண்ணா, எங்கள் விஜய் அண்ணா, எங்கள் விஜய் அண்ணா.
விவசாயத்தை காக்கும் விஜய் அண்ணா.
ஆமாம், எங்கள் விவசாயத்தை காப்பார். எங்கள் அண்ணனை ரொம்ப நம்புகிறோம். எங்கள் விஜய் அண்ணா மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்த விவசாயத்தை காப்பாற்றி எங்கள் கையில் கொடுத்தா அதுவே எங்களுக்கு போதும். அதுவே ரொம்ப சந்தோஷம்.
யாருன்னா ஒரு ஆறுதல் படுத்த மாட்டாங்களான்னு நாங்கள் ஏங்கிக்கின்னு இருந்தோம். அந்த வார்த்தை சொல்கிறதுக்கு தான் எங்கள் விஜய் அண்ணா வந்திருக்காரு. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வருங்கால தலைவர் விஜய் அண்ணா.
என் பேர் உதயகுமார், செய்யாறுலேருந்து வரோம் நாங்கள். இந்த பரந்தூர் விமான நிலையத்தை வந்து நாங்கள் தீர்க்கமாக வந்து தமிழக வெற்றி கழகம் நாங்களும் எங்கள் தோழர்களும் என் தலைவரும் சேர்ந்து அதை எதிர்க்கிறோம். அந்த விமான நிலையத்தை எதிர்த்து விவசாயிகளுக்கு ஆதரவாக எப்போதும் நாங்கள் உறுதுணையாக நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயிக்கு ஒரு அநீதி நடக்குதுன்னா அந்த